திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. குரு வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருமந்திரத்தின் மூலமாக இறைவன் அருளிருக்கக்கூடிய திருவார்த்தைகள். நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றிக்கண் உடையதோர் நெருப்பே, வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா, ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பன் செய் அம்பலத்து அரசே, ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறு இசையே, ஏரணி கொடியாம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறு இசையே. திருமலிகை தேவர் அருளிய திருவார்த்தைகள் இது. திருவிசைப்பா என்ற தலைப்பிலே இந்த பகுதி நமக்கு அமைந்திருக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துரைனம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஏகம் வத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பரந்துரை மேவிய பரனே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றென காரமுதானாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க, கணவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி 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 ஓம் நம சிவாய. போற்றி ஓம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசகம் உதயாவின் அன்பான காலை வணக்கங்கள். நண்பர்கள் எல்லாம் திருவாசகத்தில் திருச்சகதம் பதியிலிருந்து அறிவுறுத்தல் என்ற தலைப்பிலே பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்தித்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினத்திற்கான பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்திப்போமாக.